ஜாம் புளிச்சக்கீரை. புளிச்சக்கீரையில் நிறைய வகை இருக்குது. நம்மக்கிட்ட இருக்கிறது 3 வகை தான் இருக்குது. ஓகேங்களா? ஒன்று வந்து ஒரு பிங்க் கலர் மாதிரி, டார்க் பிங்க் கலரில், ஒன்று வந்து ஆஃப் ஒயிட் கலரில் இருக்க மாதிரி, இன்னொன்று இந்த ஜாம் புளிச்சக்கீரை. நம்மக்கிட்ட இந்த 3 வகை தான் இருக்குது. இந்த ஜாம் புளிச்சக்கீரையை எதுக்கு வச்சுருக்கேன்னா, ஜாம் பண்ணுறக்கு, டீ வைக்கிறதுக்கு, அந்த மாதிரி தான். இதோட அந்த மடல்கள்னு சொல்லுவாங்க இல்லைங்க, இதைத்தான் நம்ம பறித்து வந்து ஜாம் பண்ணுறது, டீ வைக்கிறது, அந்த மாதிரி. நிறைய இப்போ வந்து வளர ஆரம்பிச்சிருச்சு. ஒன்று விதையும் வச்சுருக்கு, நிறைய விதை வச்சுட்டு தான் இருக்குது. இதோட விதைகள் வாங்குறீங்க நிறைய பேர். இதில் வந்து முளைப்பு திறன் வந்து மழை காலத்தில் தான் அதிகமாக வளர்ந்து வரும். நான் செக் பண்ணி பார்க்குறக்கு ஒரே ஒரு விதை மட்டும்தான் போட்டேன். இதுவும் கஸ்தூரி வெண்டையும். அந்த ஒரு விதை போட்டதே வளர்ந்து வந்துருச்சு. அதனால் விதைகள் போடுறவங்க ரொம்ப குறைவாக 2 விதை 3 விதை அந்த மாதிரி போட்டு ஃபஸ்ட்டு செக் பண்ணி பாருங்கள். நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் அப்புறமா மற்ற விதைகளை யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தமாக போட்டுறாதீங்க, அதுக்கப்புறம் கிடைக்காது. எனக்கே கிடைக்காம தான் நான் வாங்கி வச்சுருக்கேன்.